ரெண்டு சைடும் செவுரு போட்டு தடுத்துருக்காங்க. இதுதான் நம்ம ஆர்மி. இதோ பின்னாடி
பயன்படாமல் விவசாயிகளுக்கு பயன்பட வேண்டிய ஒரு லட்சம் கோடியை திருப்பி நீங்கள் அஞ்சு வருஷத்தை எடுத்துக்கிட்டீங்க பயன்படலைன்னு. அந்த முள்ளமாரித்தனத்துக்கு என்ன சொல்லுவீங்க? சரி, பத்து வருஷத்தில் எம்எஸ்பி ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணி கிழிச்சிங்களாடா? பத்து வருஷத்தில் விவசாயிக்கு நலனுக்கு நீங்கள் என்னடா பண்ணியிருக்கீங்க? சங்கி கம்யூனிட்டிங்களா? கண்ணீர் கண்ணீர் புகை உண்டு எல்லா இடத்துலையுமே வீசிட்டு இருக்காங்க.
இதுதான் போராட்டம் கிரவுண்டு. மீட்டிங்கில் போய் சீட்டில் உட்கார்றதெல்லாம் வந்து வீரம் இல்லை, களத்தில்.
கண்ணீர் கண்ணீர் புகை உண்டு எல்லா இடத்துலையுமே கண்ணா வீசிட்டு இருக்காங்க. இல்லை, விவசாயிகளும் போராட்டம் ரெடி ஆகிட்டாங்க. டெல்லி பார்டர் இது. டிராக்டரே தங்கி புகையிலையும் டியர் கேஸ்லையும் கஷ்டப்பட்டு இதுக்குள்ளே தான் போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போராட்டத்துக்கு நம்மளால் முடிஞ்ச உதவும் இல்லை. ஏன்னா கண்டிப்பாக இந்த சங்கி நாய்ங்க இந்த போராட்டத்தை கொச்சப்படுத்துங்க. எப்படி கொச்சப்படுத்தோம்னா காசு வாங்கிட்டு சொகுசாக போராட்டம் பண்ணுது, காங்கிரஸ் என்ன கழிச்சிச்சு அப்படின்னு நினைக்கிங்க. ஏ சங்கி நாய்ங்களா, பத்து வருஷம் நீங்கள் தான் ஆட்சி பண்ணீங்க. இந்த ஆட்சியில் கடைசி அஞ்சு வருஷம் பயன்படாமல் விவசாயிகளுக்கு பயன்பட வேண்டிய ஒரு லட்சம் கோடியை திருப்பி நீங்கள் அஞ்சு வருஷத்தை எடுத்துக்கிட்டீங்க பயன்படலைன்னு. அந்த முள்ளமாரித்தனத்துக்கு என்ன சொல்லுவீங்க? சரி, பத்து வருஷத்தில் எம்எஸ்பி ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணி கிழிச்சிங்களாடா? பத்து வருஷத்தில் விவசாயிக்கு நலனுக்கு நீங்கள் என்னடா பண்ணியிருக்கீங்க? சங்கி கம்யூனிட்டிங்களா? டேய், உங்களை திட்டுற எவனோ ஒருத்தன் திட்டுறான்னு நினச்சிக்காதீங்க. உங்களை திட்டுறது யாருன்னா கடமலை பகுதியை சேர்ந்த நவீனானந்தன். எதுக்கு உங்களை திட்டுறேன்னா, விவசாய போராட்டம் எலெக்ஷனுக்காக அந்த மாதிரி பண்ணுறாங்க, நாடகாரன் அப்படின்னு நீங்கள் ஒப்பேத்துவீங்க. உங்களை மாதிரி நாய்ங்களாம் செருப்பால் சாணியை முழிக்க அடித்தாலும் உங்களுக்குலாம் புத்தி வராது. ஸோ அவங்களுக்கு வந்து டெமோ காமிக்கிறது வேண்டா இந்த வீடியோ. சரி, பார்த்துக்கங்க.
நீங்கள் எவ்வளோ கண்ணீர் புகை கொண்டு என்ன பாம்பு போட்டாலும் நீங்கள் எவ்வளோ கலைய மாட்டாங்கடா. இந்த விவசாய சங்கத்தை வந்து வந்திருக்கேன். நேற்று நேற்று பியூரோக்ராட்ஸ் மீட்டிங்காக கூப்பிட்டுருந்தாங்க. அஞ்சு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியும் உடன்படலை. எம்எஸ்பி எம்எஸ்பி எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம்னா கவர்மெண்ட் ஐடியா இல்லாமல் வந்திருக்காங்க. பத்து வருஷமாக அரசாங்கம் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பியூரோக்ராட்ஸ் இருக்காங்க, டெக்னிக்கலாக இவ்வளோ பேர் இருக்காங்க, ஒன்றுமே பண்ணலை. இன்றைக்கி வந்து நேஷனல் லெவலில் எல்லா எல்லா மாநிலத்திலும் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். காலையில் கண்ணீர் புகை கொண்டு கண்ணா அப்படின்னு போட ஆரம்பிச்சா ஓப்பன் ஃபயரிங் ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஆனால் நைட்டும் இப்படி இதை தாண்டி விவசாயிங்க, பஞ்சாப் விவசாயிங்களும் சரி, ஹரியானா விவசாயிங்க அவ்வளோ ஸ்ட்ராங்காக போராடிட்டு இருக்காங்க.
ம் இந்த காலையில் இருந்த பேரிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க,
விவசாயிங்க காலையில இருந்த பேரிகேட்ஸ்லாம் அடித்து உடச்சி உள்ளே கொண்டு போயிட்டாங்க விவசாயிங்கள்லாம். ஒரு ஐயாயிரம் புகை கொண்டு போட்டிருப்பாங்க,
இந்த சைடில் இருந்த இரும்பு திடல்களை பார்த்துருப்பீங்க.
இரும்புத்துறை இழுத்துட்டு போயிட்டாங்க. இன்னமும் இந்த ஏரில் வந்து அந்த இரிட்டேஷன் அப்படியே இருக்குது. மூக்கு எரியுது, கண்ணு எரியுது. இருந்தாலும் விவசாயிகளை பின்வாங்கவே இல்லை. இந்த போராட்டம் கண்டிப்பாக தொடரும்,
வெற்றி அடையும்.
வெற்றி அடையும், தொடரும்.
தமிழ்நாட்டு நம்ம சங்கங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களும் நம்மளாம் ஒருங்கிணைஞ்சு இந்த போராட்டத்தை நம்ம முன்னெடுக்கணும். ஏன்னா எம்எஸ்பிங்கிறது ஒரு மாநிலமோ ஒரு மாவட்ட பிரச்சனை கிடையாது. எல்லா மா மா எல்லா மாவட்ட எல்லா மாநிலத்தில் இருக்க பிரச்சனை, இது தேசிய பிரச்சனை. நம்ம இதை முன்னெடுத்து செல்வோம்.
நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம். ஏழு எட்டு மணி நேரங்களாக கண்ணீர் புகை குண்டுகள் வீசி விவசாயிகள் இப்பொழுது தங்கள் இதோ இதுதான் பார்டர் ஆறு நாட்கள் நின்று கொண்டு இருக்கிறது. இதோ அந்த சைடில் இருக்கிறது பிளாக்கு. இங்கிருந்து நம்ம வந்து பேரிகேட்ஸை கொண்டு போயிட்டோம் இழுத்துட்டு நாலு மணிக்கு. இருந்தாலும் நம்ம இங்கிருந்து ஏன் இதை பார்க்கல, இதை காட்டுறோம்னா, இந்த இடம் மூன்று கிலோமீட்டர்கள் இதே போல வந்து ஏற்பாடுகள் செய்து வைத்துள்ளது. இங்கிருந்து தாண்டி போயிட்டாலும் நம்மளால முன்னாடி போய் ஏதாவது நஷ்டங்களோ விவசாயிகளோட உயிருக்கு ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டால் அது நமக்கு பெரிய பேரிழப்பாக இருக்கும். இங்கு இன்றைய இரவு இங்கிருந்து போராட தயாராக அதை நீங்கள் காமிக்கிறேன். இங்கிருந்து காலையில் இருந்து பேரிகேடுகள் மேலே ஏறி காலையில் இருந்த பேரிகேடுகள் காலையிலிருந்து இந்த இரும்பு ரெண்டு சைடும் செவுரு போட்டு தடுத்துருக்காங்க. இதுதான் நம்ம ஆர்மி. இதோ பின்னாடி. அதனால நவீன் ஆனந்த் இந்த மாதிரி போராட்டம் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டெல்லி போராட்டம், அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சிங்கண்ணா மூணு முறை தான் இந்த போராட்டம் சந்தித்தேன்.
ஆ,
அதான் முதல் உங்களை. ஆனால் இது கொஞ்சம் போலீஸ்லாம் விவரமாயிட்டாங்க. ஏ ட்ரோன் மூலமாக பாம்பெல்லாம் போடுறாங்க. நான் ஃபோட்டோ தான் எடுக்கிறாங்கன்னு நினச்சேன், பாம்பெல்லாம் போடுறாங்க அவங்க
பாம்பெல்லாம் போடுறாங்க வானத்திலிருந்து. அதனால இதுதான் போராட்டக்களம், இதுதான் போராட்டம் கிரவுண்டு. மீட்டிங்கில் போய் சீட்டில் உட்கார்றதெல்லாம் வந்து வீரம் இல்லை. களத்தில் நிலத்தில் வந்து அதுதான் போராட்டம். ஜெய் கிசான், ஜெய் ஜவான்.
சார். கண்ணீர் கொஞ்சம் கொண்டு வீசி விவசாயிகள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.